ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
ஸ்ரீரங்கநாதனின் வடிவழகை எப்போதும் சேவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என ஆசைப்பட்ட குலசேகர மன்னன் சந்நிதியில் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்றபடி இருந்ததினால் குலசேகரன்படி என்ற பெயரும் ஏற்பட்டது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இத்தலத்தில்தான் வைணவ பெரியோர்களான ஆளவந்தார் வாழ்ந்து புகழுடம்பெய்தினார்கள். ஆளவந்தார் தொடங்கி மணவாள மாமுனிகள் வரை வாழ்ந்த மகான்கள் அனைவரும் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரன்பு கொண்டு அவன் புகழ் பாடி வைணவ மதத்தை கட்டி காப்பாற்றினார்கள். ஸ்ரீரங்கநாதனுக்கு பற்பல சேவைகளைச் செய்து வழிமுறைகளையும் வகுத்து கொடுத்தார்கள். ஸ்ரீராமானுஜர் காலம் தொடங்கித்தான் பெரிய கோவில் காரியங்கள் அனைத்தும் விரிவாக செயல்படத் தொடங்கி அதுவே இன்று வரை வழக்கத்தில் இருந்து வருகிறது. இத்திருத்தலத்தில் இருந்து கொண்டுதான் ஸ்ரீராமானுஜர் தர்சன பிரவர்த்தகரானார். உடையவர் என்று நம்பெருமாளே ஸ்ரீராமானுஜருக்கு பட்டமளித்த பெருமையும் இந்த க்ஷேத்திரத்திற்கு தான் உண்டு. ஆண்டு முழுவதும் ஸ்ரீரங்கநாதனுக்கு உற்சவங்களை அமைத்து தந்தார்கள். வேறு எந்த க்ஷேத்திரத்திலும் இது போன்ற உற்சவங்கள் வருஷம் பூராவிலும் நடப்பது கிடையாது.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெயுண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினைக் காணாவே.
Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நாலு மூன்று ஆறு ஒன்பது எட்டு.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பார்த்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे पञ्चमीयाम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां पूरट्टादिनक्षत्र युक्तायां परिकयोग भवकरण सिद्धयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुपतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः।